அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு முக்கியமான அஸ்வெசும தொடர்பான ஒரு செய்தியோட தான் உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வகையில் உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், கடந்த நாட்களில் இந்த அஸ்வெசும தொடர்பான பல செய்திகளையும் தகவல்களையும் நம்ம பார்த்து கொண்டிருக்கின்ற வரிசையில அதிகளவான தகவல்கள் வந்து செய்தி தளங்கள்லையும் அதே போன்று ஊடகங்களையும் வரக்கூடிய தகவல்களை வைத்து உங்களுக்கு நான் என்னுடைய யூடியூப் தளத்தின் வாயிலாக கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறேன். இப்படி இருக்கிற நிலையில இந்த அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பாக எனக்கு தெரிந்த வகையில முதல் முறையாக, அதுவும் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருத்தர் வந்து இந்த அஸ்வெசும தொடர்பான ஒரு முக்கியமான செய்திகளையும் சில தகவல்களையுமே வந்து பாராளுமன்ற கடந்த கால அமர்வுகளில் வந்து சமர்ப்பிச்சிருக்கிறாரு. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதுளை மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அம்பிகா சாமுவேல் அவர்கள் வந்து கடந்த நாட்கள்ல இடம்பெற்ற பாராளுமன்ற அமர்வுல வந்து இந்த அஸ்வெசும தொடர்பாக தன்னுடைய கருத்துக்களை வந்து முன்வைத்திருக்கிறாரு. இதுல சில விடயங்கள் சொல்லப்பட்டிருக்குது. இந்த விடயத்தினுடைய உண்மைத்தன்மை என்ன, அதே போன்று இந்த அரசாங்கத்தினூடாக சரியான முறையில மக்களுக்கு இந்த கொடுப்பனவு போயிட்டு சேருதா அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். எனவே வீடியோவை முழுமையாக பாருங்க, அப்பதான் எல்லாத்துக்கும் சரியான முறையில் அந்த தகவல்கள் போயிட்டு சேரக்கூடியதாக இருக்கும். இந்த காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்ப தன்னுடைய சேனல் பக்கம் நீங்க புதுசா வாரீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அந்த நாட்கள்ல இந்த அஸ்வெசும தொடர்பாக பலதரப்பட்ட செய்திகளை தொடர்ந்து நம்ம பேசிட்டு இருக்கிறோம், பார்த்துட்டு இருக்கிறோம். குறிப்பாக இந்த அஸ்வெசும தொடர்பாக கடந்த சில நாட்களாக எந்த ஒரு தகவல்களும் வராத நிலையில உங்க எல்லாத்துக்குமே தெரிந்திருக்கும், இந்த ஜனவரி மாதத்திற்கான கொடுப்பனவுகள்ல வந்து சில தாமதங்கள், சில குரல் குளறுபடிகள் வந்து ஏற்பட்டிருந்துச்சு. இப்படி இருக்கிற நிலையில கடந்த இருபத்தி எட்டாம் தேதி பலருமே வந்து வங்கி கணக்குகள்ல இருந்து இந்த கொடுப்பனவுகளை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்திருக்கும். அந்த வகையில வந்து கடந்த சில வாரங்கள் அப்படி கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக வந்து ஆஹ் இலங்கையினுடைய தேசிய மக்கள் சக்தியினுடைய பதுளை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அம்பிகா சாமுவேல் அவர்கள் வந்து இந்த அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பாக சில முக்கியமான தகவல்களை வந்து பாராளுமன்றத்துல வந்து பேசியிருந்தார். உண்மையிலேயே எனக்கு தெரிந்த வகையில எனக்கு தெரிந்த வகையில உண்மையிலேயே இந்த அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பாக ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் வந்து பாராளுமன்றத்துல முதல் முறையாக கருத்து தெரிவித்தார் அப்படின்னா இது அம்பிகா சாமுவேலா தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வகையில வந்து அவர் சில விடயங்களை வந்து சொல்லியிருந்தார். உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்த அஸ்வெசும கொடுப்பனவு அப்படி இந்த அஸ்வெசும அப்படிங்கிற திட்டம் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டினுடைய ஆரம்ப பகுதியிலோ அப்படி நடுப்பகுதியிலேயோ வந்து இந்த அஸ்வெசும கொடுப்பனவு அப்படிங்கிற அந்த திட்டம் வந்து ஆரம்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஐந்து ஆண்டுகள் வந்து கடந்திருக்குது. இதுல முதலாம் கட்டம், இரண்டாம் கட்டம்னு சொல்லி இரண்டு கட்டங்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து வழங்கப்பட்டு இருக்குது. அதுலேயும் முதியோர்களுக்கான கொடுப்பனவு, அங்கவீனமுற்றவர்களுக்கான கொடுப்பனவுகள், அதே போன்று ஆஹ் அந்த சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான கொடுப்பனவுகள்னு சொல்லி இப்படி பலதரப்பட்ட கொடுப்பனவுகள் வந்து அரசாங்கத்திடமிருந்து மக்களுக்கு வந்து வழங்கப்படுது. அந்த வகையில வந்து உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்த அஸ்வெசும அப்படிங்கிற திட்டம் வந்து முதல் முறையாக வந்து இலங்கையினுடைய ஜனாதிபதி, அதாவது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களால வந்து அவர்களுடைய ஆட்சி காலத்துல மக்களுக்காக அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு செயற்திட்டமாக இருந்தாலும் இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக இடம்பெற்று கிட்டத்தட்ட ஐந்து வருடங்கள் கடந்திருக்கிற நிலையில இப்போ இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் தலைமையில தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் இலங்கையில் ஆட்சி செய்துட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு கீழே வந்து இந்த அஸ்வெசும கொடுப்பனவு அப்படிங்கிற அந்த திட்டம் வந்து இப்போ இன்னும் விரிவுபடுத்தப்பட்டு இரண்டாம் கட்டத்தினூடாக வெகு விரைவாக வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுல முதலாவது கட்டத்துக்கான இந்த மீளாய்வு செயற்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த தருணத்துல இலங்கையினுடைய பாராளுமன்ற உறுப்பினர், பதுளை மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அம்பிகா சாமுவேல் அவர்கள் வந்து பாராளுமன்றத்துல சில தகவல்களை வந்து சொல்லியிருக்கிறாரு. அந்த தகவல்களை வந்து இப்போ அடுத்து வரக்கூடிய இந்த காணொலியினூடாக பாருங்க.
அஸ்வெசும என்ற ஒரு வேலை திட்டத்தின் நிமித்தம் கிடைக்கப்பெற வேண்டிய நபர்களுக்கு கிடைக்காமலும் கிடைக்க கூடாதவர்களுக்கு கிடைக்கின்றதும் பல முரண்பாடுகள் கொண்ட பல போராட்டங்கள் நிறைந்த மிகவும் குளறுபடியான ஒரு திட்டமாகவே இந்த அஸ்வெசும திட்டம் இருந்தது. அதை நாங்கள் எங்களுடைய அரசாங்கம் வந்து அதற்கான ஒரு திட்டமிடல் குழுவை நிர்ணயித்து அவர்கள் மூலம் சரி செய்து இன்று தகுந்தவர்களுக்கு அதனை கொடுப்பதற்கான வேலை திட்டங்கள் படிப்படியே நடந்து கொண்டு போகின்றிருக்கிறது. காரணம், எத்தனையோ கிடைக்கப்பெற வேண்டிய வறியவர்கள், மிகவும் வறியவர்களாக இருக்கின்றவர்கள், ஏழைய ஏழைகளுக்கும் கிடைக்காமல் இருக்கிறது. விஷயமாக எடுத்துக்கொண்டால் மலையக பகுதிகளிலே கட்டாயமாக கிடைக்கப்பட வேண்டியவர்களுக்கு கூட கிடைக்காத இந்த அஸ்வெசுமையானது எங்களுடைய அரசாங்கத்தின் பின்புதான், இந்த அரசாங்கம் நாங்கள் ஆட்சிக்கு வந்ததின் பின்பாகத்தான் இந்த வேலை திட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இதை நாங்கள் எடுத்துக்கொண்டால் அஸ்வெசும நலன்புரி வேலை திட்டமானது விசேடமாக இது வறியவர்களை கொண்டு நடத்துவதாக அல்ல, அவர்களை பலப்படுத்தி அவர்களை அந்த நிலையிலிருந்து, அந்த வறுமை கோட்டிலிருந்து வெளிக்கொண்டு வெளிக்கொண்டு வந்து அவர்களை பலப்படுத்துவதான ஒரு வேலை திட்டமாக தான் எங்களுடைய அரசாங்கத்தின் மூலம் செய்வதற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனால் தான் இதை சரி செய்து கிடைக்கப்பெற வேண்டிய நபர்களுக்கு சரியான விதத்தில் கிடைப்பதற்கான வேலை திட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதற்காக அந்த சபையினூடாக வேலை திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதோடு எல்லா கொடுப்பனவுகளும் விசேடமாக முதியோர் கொடுப்பனவுகளாக இருக்கட்டும், அதே போல அங்கவீனர்களுக்கான கொடுப்பனவுகளாக இருக்கட்டும், அதே போல பாதிக்கப்பட்டவர்கள் எல்லா கொடுப்பனவு கொடுப்பனவுகளும் முன்னைய அரசாங்கத்தை விட இம்முறை அதிகரித்திருக்கிறது. விசேடமாக நாங்கள்
இப்போ நீங்க பார்த்தது இலங்கையினுடைய பதுளை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அம்பிகா சாமுவேல் அவர்கள், அதாவது தேசிய மக்கள் சக்தியினுடைய பதுளை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அம்பிகா சாமுவேல் அவர்களால் வந்து முதல் முறையாக ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் இந்த அஸ்வெசும கொடுப்பனவு திட்டம் கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள் கடந்திருக்கின்ற நிலையில இந்த தேசிய மக்கள் சக்தியினான அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு இரண்டு வருடங்கள் கடந்திருக்குது. இந்த நிலையில தான் இந்த அம்பிகா சாமுவேல் அவர்கள் வந்து இந்த அஸ்வெசும தொடர்பான சில தகவல்களை வந்து சொல்லியிருக்கிறாரு. உண்மையிலேயே இவரால் சொல்லப்பட்ட இந்த தகவல்களை வைத்து நம்ம பார்க்கிற சந்தர்ப்பத்தில் உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், நான் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன், இந்த அஸ்வெசும முதலாம் கட்டம் அப்படிங்கிறது வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய ஆட்சி காலத்துல வந்து மக்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தாலும் அதுல அம்பிகா சாமுவேல் அவர்கள் வந்து ஒரு விடயத்தை வந்து சுட்டிக்காட்டியிருந்தாரு. இதற்கு முன்னுக்கு இருந்த அரசாங்கங்கள் வந்து சரியான முறையில மக்களுக்கு இந்த கொடுப்பனவுகளை வந்து சரியான நபர்களுக்கு போயிட்டு கொண்டு சேர்க்க முடியாத நிலையில இருந்தாலும் இப்போ தேசிய மக்கள் சக்தி, அதாவது அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் வந்து சரியான முறையில சரியான நபர்களுக்கு வந்து இந்த அஸ்வெசும கொடுக்கணும் அப்படிங்கிற திட்டத்தை வந்து கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்கன்னு சொல்லி அவங்க ஆணித்தரமாக வந்து ஒரு தகவலை வந்து பதிவு செய்திருக்கிறாங்க. எது எப்படியாக இருந்தாலும் உண்மையிலேயே எனக்கு தெரிந்த வகையில இதற்கு முன்னுக்கு இருந்தவங்களும் சரி அல்லது இப்போ இருக்கக்கூடிய இந்த அரசாங்கமும் சரி மக்களுக்கு சரியான முறையில் சரியான நபர்களுக்கு இந்த அஸ்வெசும கொடுப்பனவு போய் சேர்ந்திருக்குதா அப்படின்னு கேட்டா அது வந்து கேள்விக்குறியான ஒரு விடயம் தான். காரணம் என்ன அப்படின்னு கேட்டா நான் பதிவு செய்யக்கூடிய பல காணொலிகள்ல வந்து பலருமே கமெண்ட்ல பதிவு செய்வாங்க. அப்படி நேரடியாக என்ன தொடர்பு கொள்ளக்கூடியவங்க, அப்படி நேரடியாக வந்து என்னோட தொலைபேசி தொடர்பு கொள்ளக்கூடியவங்க பதிவு செய்யறது வந்து சரியானவர்களுக்கு உரிய முறையில இந்த அஸ்வெசும கொடுப்பனவு போயிட்டு சேரல. இப்படி இருக்கிற நிலையில தான் ஆஹ் எங்களுக்கு வந்து இந்த கொடுப்பனவுகளை வந்து எப்படி பெற்றுக்கொள்றது அப்படின்னு இன்னுமே பலருமே வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கிற நிலையில தான் இந்த அம்பிகா சாமுவேல் அவர்கள் வந்து இதற்கு முன்னுக்கு அரசு இருந்த அரசாங்கங்களை விட இப்போது இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தியிலான அரசாங்கம் வந்து சரியான முறையில் சரியான நபர்களுக்கு இன்னும் வருமானம் குறைந்தவர்களுக்கு வந்து இந்த கொடுப்பனவை போயிட்டு கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து பதிவு செய்திருக்கிறாரு. இது தொடர்பாக வந்து நான் கருத்துக்களை சொல்றதை விட கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய நீங்க உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. அந்த கமெண்ட்ல வந்து அடுத்தடுத்த கட்டத்துல வந்து அந்த தகவல்களையும் உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்க இருக்கிறேன். எனவே இன்றைய தினம் இந்த அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பான இந்த தகவல்கள் வந்து தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க.